Praise the Lord. சர்வலோகத்தின் ஆண்டவரும் நம்முடைய இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின இஸ்ரவேலின் தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென். ஹல்லேலூயா. ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மகிமையின் பகற்காலம் அவருடைய சன்னிதானத்தில் நின்று கொண்டு இன்றைய நாளில் மீண்டும் கடந்த நான்கு பாட்டுகளாக சத்தியவேதம் சொல்லும் ஒருவரே தேவன் என்கிற சத்தியத்தோடு இணைந்து நீண்ட ஆயுசுள்ளவர் என்றும் தேவகுமாரன் என்றும் கடந்த பகுதிகளிலே தியானித்த நாம் இன்றைய நாளில் மனுஷ்யகுமாரன் என்கிற டைட்டிலில் நாம் அவருடைய வசனத்தை தியானிக்க இருக்கிறோம். மனுஷ்யகுமாரன், தேவகுமாரனை குறித்து அதிகமாய் விளக்காமல் இருக்க காரணம், அந்த நாலு பகுதிகளிலே அதை குறித்து திட்டமாய் பேசியிருக்கிறபடியால் மீண்டும் அதை விளக்க வேண்டுவதில்லை. ஆனால் அதனுடைய முடிவுகளை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அதை சொல்லிவிட்டேன். ஆனால் மனுஷகுமாரன் இது ஒரு விசேஷமான அனுபவத்தை, மனுஷகுமாரனாக அவர் பிறப்பார் என்று எழுதியிருக்கிறபடி, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும் என்று எழுதியிருக்கிறபடியாக. அல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதனுடைய பதினாலாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். தீமையை வெறுத்து நன்மையை தெரிந்து கொள்ள அறியும் வயது மட்டும் அவர் வெண்ணெயையும் தேனையும் சாப்பிடுவார் என்று எழுதியிருக்கிறது. அந்த பிள்ளை தீமையை வெறுக்கவும் நன்மையை தெரிந்து கொள்ளவும் அறிகிறதற்கு முன்னே நீ அருவருக்கிற தேசம் அதன் ரெண்டு ராஜாக்களால் விட்டுவிடப்படும். அல்லேலூயா. இங்கே வாசிக்கிறதான வசனத்தின்படி, இது ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஒரு குமாரனை பெறுவார் பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவான். தேவ சமூகத்தில் ஆயிருக்கிற தேவ பிள்ளைகளே, நீங்கள் இதை மிக கருத்தாய் கவனிக்கிறது நிமித்தம் அநேகருடைய கமெண்ட்ஸுகளும் அநேகருடைய லைக்குகளும் எங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கிறது.
அல்லேலூயா. அப்படியாகலும் சிலர் சத்தியத்தை நேசிக்கிறவர்களாய் இதை கவனிக்கிறோம் என்கிறதில் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இன்னும் அநேகர் இதை கவனிக்க இருக்கிறதற்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்கிற நிச்சயமான வசனத்தினுடைய அடிப்படையில் உங்களிடத்தில் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த தேசத்தின் குடிகளில் சத்தியத்தை அறியாமல் இருக்கிற அநேக மக்களுடைய உள்ளங்களுக்கு இது மிகுந்த ஆறுதலும் தேறுதலுமாய் கேட்க கேட்க தேனிலும் தேன்கூட்டிலிருந்து தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதே தெளிதேனிலும் மதுரம் உள்ளதாய் இது கர்த்தர் விளங்கச் செய்வாராக. இப்பொழுது நாம் தியானிக்கிற விஷயம் மனுஷ்யகுமாரன். மனுஷ்யகுமாரனாக பூமியில் தேவன் பிறக்க வேண்டும் என்று திட்டமிட்டும் போதே அந்த திட்டங்கள் என்ன என்ன என்கிறது அவர் வேத புஸ்தகத்தில் வகையறுத்து எழுதி நமக்கு தந்திருக்கிறார். அதில் முதலாவது காரியம் ஆதியாகம புஸ்தகம் அதனுடைய மூணாம் அதிகாரத்திலே பதினைந்தாவது வசனத்திலே நமக்கு தெரியும். தேவன் ஏற்படுத்தி வைத்த ஆதாமையும் ஏவாளையும் ஏற்படுத்தி வைத்த ஏதேன் தோட்டத்தில் சர்ப்பமானவன் உட்பிரவேசித்து கொண்டு அந்த இடத்தில் தேவனுடைய கட்டளையை, தேவனுடைய கற்பனையை மீறும்படியாக அவர்களை மீற வைக்க வேண்டும் என்பதற்காக சர்ப்பமானவன் தன்னுடைய தந்திரத்தினால், சூது சற்பனையினால் ஏவாளை வஞ்சித்து அவர்களை பாவத்துக்குள்ளாக்கி அவர்கள் பாவத்தில் விழுந்து விட்டார்கள். அப்படி பாவத்தில் விழுந்துவிட்டு எப்பொழுது தேவன் அவர்களை சந்திக்க அந்த ஏதேன் தோட்டத்தில் இறங்கி வரும்போது அவர்களை காணவில்லை என்று ஒரு மரத்துக்கு மூட்டில் மறைந்து நின்றதான் அவர்கள் தங்களை வெளிப்படுத்த, நீ நிர்வாணி என்று எப்படி அறிந்து கொண்டாய்? நான் புசிக்க கூடாது என்று சொன்ன நன்மை தீமை அறியத்தக்கதான விருட்சத்தின் பலனை நீ புசித்தாயோ? உடனே ஆதாம் சொல்லுகிறான், என் மனைவி எனக்கு அதை தந்தா நான் அதை சாப்பிட்டேன். அல்லேலூயா. பாவம் செய்தா இப்படிதான், எவ்வளோ சுருக்கமாக அடுத்தவனுக்கு மேலே பழியை போட்டுக்கொண்டு பாவத்தை செய்ததே ஒத்துக்கொள்ளுகிறான். அல்லேலூயா. ஆனால் பழி முழுதும் அடுத்தவன் மேலே. அல்லேலூயா. சரி, இருக்கட்டும். இங்கே நம்முடைய விஷயம் என்னவென்றால், இந்த பாவத்தை செய்தது நிமித்தம் முதலாவது ஸ்திரீயையும், இரண்டாவது ஆதாமையும், மூணாவது சர்ப்பத்தையும் தேவன் சபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி சபிக்கிற அந்த சாபம் என்ன? ஸ்திரீக்கு வேதனையோடு பிள்ளை பெறுவாய் என்றும் நீ பூமியிலே சபிக்கப்பட்டிருப்பாய் என்று ஆதாமையும், அல்லேலூயா, சர்ப்பத்தையும் அப்படி சொல்லுகிறார். ஆனால் சர்ப்பத்தினிடத்தில் சொல்லும்போது சொல்லுகிறார், உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையுண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீயோ குதிகாலே நசுக்குவாய் என்று எழுதப்பட்டபடி மனுஷ்யகுமாரனாக இயேசுவானவர் சர்ப்பத்தின் தலையை நசுக்க வேண்டும்.
இரண்டாவதாக நாம் வேதத்தில் பார்க்கும்போது மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசியாய் அவர் எழும்ப வேண்டும். மோசேக்கு இருக்கிற விசேஷத்தை நமக்கு தெரியும். எகிப்திலே பத்து வித வாதைகளை கொண்டு பார்வோனின் ஹிருதய கடினத்தை உடைத்து நொறுக்கி, அப்படி நொறுக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு இந்த ஜனத்தால் தங்களுக்கு வேதனைகள் பெருகிறது என்று கண்டபோது அந்த வேதனை நிமித்தம் அவர்களை புறப்பட பண்ணும்படிக்கு தேவன் நடப்பித்த அற்புதகரமான பத்து வித கிரியைகளினால், வல்லமையான செயல்களினால் அந்த தேச ஜனத்தை முழுதும் ஏறக்குறைய புருஷர்கள் மட்டும் ஆறு லட்சம் பேரோடு கூட மோசே அந்த இடத்திலிருந்து புறப்பட்டார் என்றும், ஏறக்குறைய நாற்பது வருஷ கால பிரயாணங்களுக்கு பிறகு பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தில் அவர்களை பிரவேசிப்பிக்க பண்ணினார்கள் என்பதையும் நாம் வேதத்தில் ஆராய்ந்து பார்க்கிறது போல, இந்த இயேசு கிறிஸ்துவானவர் சர்ப்பத்தின் தலையை நசுக்கி தீர்க்கதரிசியாக பாவத்திலிருந்து மரணத்திலிருந்து பிசாசுடைய அடிமத்தன நுகத்தடியிலிருந்து மனு மக்களை மீட்டெடுத்து அவர்களை உண்மையான பரலோகமாகிய பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு வழி நடத்தும்படிக்கு ஒரு தீர்க்கதரிசியாக அவர் பிறக்க வேண்டும் என்கிறதையும், மூணாவதாக நாம் வேதத்தில் வாசிக்கும் போது பாவத்துக்குள்ளாய் இங்கே விலைப்பட்டு போன சகோதரன், அல்லேலூயா, தன் காணியாட்சிகள் சிலதை விற்ற சகோதரன், அதை இனத்தான் வந்து சகோதரன் வந்து மீட்டெடுக்கலாம் என்று எழுதியிருக்கிறபடி இனத்தானை மீட்டெடுக்கிறவனாய் சகோதரனை மீட்டெடுக்கிறவராய் அவர் ஒரு சகோதரனாய் மாற வேண்டும். அவர் ஒரு சகோதரனாய் மாற வேண்டும். அது மட்டுமல்லாமல் தேவனுக்கும் மனுக்குலத்துக்கும் பூமி முழுவதுக்கும் அவர் மட்டும் ராஜாவாய் இருக்கும்படிக்கு அவரை ராஜாவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு ராஜாவாக, அது மட்டுமல்லாமல் தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தராக, ஒரு மத்தியஸ்தனாக, அதற்கு மேல் பாவத்தை போக்கும் தேவ ஆட்டுக்குட்டியாக இவர் மனுக்குலத்தின் மனுவில் மனுஷனாய் பிறக்க வேண்டும் என்று திட்டமிட்டார். அந்த திட்டத்தின்படி பூமியில் கடைசி நாட்களில் காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று என்று எழுதியிருக்கிற வண்ணமாய் இதோ இந்த தீர்க்க தரிசனங்கள் யாவும் நிறைவேற்றுகிறவராய், முதலாவது சர்ப்பத்தின் தலையை நசுக்கிறவராக, இரண்டாவது மோசேயை போல் ஒரு தீர்க்கதரிசியாக, மோ மூன்றாவது இனத்தானாகிய சகோதரனை மீட்கிறவராக, நான்காவது தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தராக, ஐந்தாவது மனுக்குலத்துக்கும் பூமி முழுவதுக்கும் ராஜாவாக, ஆறாவது பாவத்தை போக்கும் தேவ ஆட்டுக்குட்டியாக.
அவர் வர வேண்டும். அப்படி அவர் வருகிறதான ஆறு பகுதிகளை ஒவ்வொரு பகுதிகளாய் நாம் இன்றைய நாளில் தியானிக்க இருக்கிறோம். அதில் முதற் பகுதியாக சர்ப்பத்தின் தலையை நசுக்குகிறவராய். நாம் இந்த ஹெட்லைனில் சர்ப்பத்தின் தலையை நசுக்குகிறவராய், மனுஷகுமாரன் சர்ப்பத்தின் தலையை நசுக்குகிறவராய். எப்படி நசுக்கப்பட வேண்டும்? அவர் மனுஷனாய் பிறந்த பிற்பாடு மனுஷனாய் இருந்து அவர் நடப்பிக்க வேண்டிய மொத காரியம் சர்ப்பத்தின் தலையை நசுக்குகிறவராய். தேவ பிள்ளையே, நமக்கு தெரியும், சர்ப்பம் ஆதாமையும் ஏவாளையும் ஏதேன் தோட்டத்தில் வஞ்சித்து நன்மை தீமை அறியத்தக்கதான விருட்சத்தின் பலனை புசிக்கும் நாளிலே சாகவே சாவா என்று எழுதியிருக்கிறபடி ஆவிக்குரிய ஜீவியத்திலும் மாம்சத்துக்குரிய வாழ்விலும் அவர்களுக்கு இரண்டு விதமான மரணத்தை நியமித்து எப்பொழுது நன்மை தீமை அறியத்தக்கதான விருட்சத்தின் பலனே அவர்கள் புசித்தார்கள், அந்த நிமிஷத்திலிருந்து அவர்கள் ஆத்துமா மரித்ததாய், தேவசாயல் இழந்தவர்களாய், பிற்பாடு வரும் ஒரு மாம்ச பிண்டம் போல மனுஷனாய் மாட்டம் மனுஷனாய் மட்டும் வாழ்ந்தவர்கள் ஏதேன் தோட்டத்தில் இருந்த ஆதாமும் ஏவாளும். அவர்களை ஏதேன் தோட்டத்தில் இருந்து இன்னும் ஜீவ விருட்சத்தை புசித்து கொண்டு என்றென்றைக்கு அவர்கள் ஜீவித்திருக்காதவர்களாய் இருக்க அவர்களை ஏதேன் தோட்டத்துக்கு புறம்பாக்கினார்கள். இப்பொழுது மனுக்குலம் முழுதும் பாவத்துக்குள்ளாய் தள்ளப்பட்டிருக்கிறது. சர்ப்பமானவன் எதை செய்து விட்டான்? மனுஷனை முழுதும் பாவத்துக்குள்ளாக அடிமைப்படுத்தி விட்டான். பாவத்துக்குள்ளாக அடிமைப்படுத்தி விட்டான். எல்லா மனுக்குலமும் ஆதாமில் இருந்து பிறந்து வந்த அத்தனை சந்ததியையும் பாவத்துக்குள்ளாக அடைத்து போட்டான். பாவத்துக்குள்ளாக அடிமைப்படுத்தி போட்டான். அவன் பலவந்தமாய் பாவம் செய்யும் படிக்கு மனுக்குலத்தை முழுதும் அவன் பாவத்தினாலே அடைத்து போட்டான். அப்படி அடைத்து போடப்படுவதற்கே எபேசிய நிருபம் அதனுடைய இரண்டாம் அதிகாரத்திலே நாம் கடந்து செல்லும் போது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. எபேசிய நிருபம் அதனுடைய இரண்டாம் அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கேற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபு ஆகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்களே. கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபு.
அவன் ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறான். இயேசுவானவர் சொல்லும்போது, இதோ உலகத்தின் அதிபதி. பிரசங்கியின் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் அதனுடைய பதினொன்றாவது வசனத்தை நான் வாசிக்கும் போது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார். உலகத்தை அவர்கள் உள்ளத்திலே உண்டு பண்ணி இருக்கிறார். ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்தம் மட்டும் செய்து வரும் கிரியையை மனுஷன் கண்டுபிடியான். உள்ளத்தில் இருக்கிற உலகத்துக்கு மேல ஆளுகை செய்கிற கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபு, உலகத்தின் அதிபதி, இப்பிரபஞ்சத்தின் தேவன், அவனுடைய செயலுக்கு மனுக்குலத்தை தப்புவிக்க ஒரு சக்தியும் இந்த பூமியில் இல்லை. அது சிருஷ்டிச்ச சிருஷ்டிகருக்கே அல்லாமல் வேற யாருக்கும் அது அடிபணியாது, வேற யாருக்கும் அடிபணியாது. அது சும்மா ஒன்றும் அந்த பிசாசு மாறாது. ஏனென்றா தேவனுக்கும் இப்பிரபஞ்சத்தின் தேவனாயிருக்கிற உலகத்தின் அதிபதியாயிருக்கிற கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாய் இருக்கிற அவனுக்கும் தம்மில் ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த யுத்தத்தில் பிரதானமான பங்கு தான் அடிமைப்படுத்தி கொண்டவர்களை தனக்கு வேண்டும். ஆனால் தேவனோ நீ அடிமைப்படுத்தினவர்களை எனக்கு வேண்டும் என்று சொல்லி திட்டமிட்டு தேவனுக்கும் இப்பிரபஞ்சத்தின் தேவனானவனுக்கும் உள்ள யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்க, அந்த யுத்தத்தின் நடுவில் தேவனே ஜெயம் எடுக்கும் படிக்கு அவர் மாம்சத்திலே வெளிப்பட்டார். அவர்தான் மனுஷகுமாரன். மாம்சத்தில் வந்தவர் மனுஷன். இப்போ அவனை அவன் கையிலிருந்து இந்த மக்களை மீட்டெடுக்கணும்னா தேவனுக்கும் இப்பிரபஞ்சத்தின் தேவனுக்கும் உள்ள யுத்தத்தில் தன்னுடையவர்களை அவர்களுக்கு மீட்டெடுக்கணும்னா அவர் சில திட்டங்களை தீட்டி வைத்தார். அந்த திட்டங்களில் ஒன்று, சர்ப்பத்தின் தலையை நசுக்க வேண்டும். அது எப்படி நசுக்க வேண்டும்? ஆதாம் எதை செய்தான்? ரோமா நிருபத்தில் நான் வாசிக்கும் போது ஐந்தாம் அதிகாரம் நான் வாசிக்கிறதான ஒவ்வொரு வசனங்களிலும் அந்த காரியங்கள் மறைந்திருக்கிறதை நாம் பார்க்கலாம். அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க, கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. ஆகையால் ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று. அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேக நீதிமான்களாக்கப்படுவார்கள். தேவன் ரெண்டு காரியங்களை சொல்லுகிறார். ஒன்று, தேவனுடைய கற்பனையை மீறினான். ரெண்டு, கீழ்ப்படியாமற் போனார். கீழ்ப்படியாமற் போனார். ரெண்டு காரியம். ஒன்று மீறுதல், ரெண்டு கீழ்ப்படியாமை. இந்த ரெண்டு காரியத்துக்கும் பரிகாரம் பூமியில் உண்டு பண்ண வேண்டும். அவர்கள் மீறி கீழ்ப்படியாமற் போனதினால் மனுக்குலம் முழுதும் எப்படி பாவத்துக்குள்ளாக்கப்பட்டதோ அந்த மீறுதலை நீக்கி அந்த கீழ்ப்படியாமையை போக்கி ஒருவர் இந்த பூமியில் ஜெயம் எடுக்க வேண்டும். அப்படி ஜெயம் எடுக்கிறவராய் ஒருவர் இந்த பூமியில் வர வேண்டும். ஆடு ஹல்லேலூயா. இப்பிரபஞ்சத்தின் தேவனாயிருக்கிற கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாயிருக்கிற உலகத்தின் அதிபதியாயிருக்கிற அவனுடைய கையிலிருந்து மீட்டெடுக்க தேவனை தவிர வேற ஒருவரும் இல்லாதபடியினால் என் திட்டமாய் சொல்லுகிறது. பிரசங்கியின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்துடைய பத்தாவது வசனத்தில் சொல்லுகிறார், இருக்கிறவன் எவனும் தோன்றும் முன்னமே பெயரிடப்பட்டு இருக்கிறான், அவன் மனுஷன் என்று தெரிந்திருக்கிறது, தன்னிலும் பலத்தவருடைய போராட அவனால் கூடாது. மனுஷனால கூடாது. அப்போ மனுஷனாக பிறக்கிற யாரால் அது முடியாது. அப்படி பிறந்தா கூட அவன் பாவத்தில் தான் பிறக்கணும். பாவத்தில் பிறந்தவன் கீழ்ப்படியாமையினுடைய இப்பிரபஞ்சத்தின் ஹாலலி தேவனாய் இருக்கிற கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் கிரீச்சகர் ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்குட்பட்டவனாகத்தான் பிறக்க வேண்டும். ஆதலால் தான் தேவனே மாம்சத்தில் வெளிப்படும்படி ஒரு திட்டமிட்டு ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவான் என்று எழுதியிருக்கிறபடி மனுக்குலத்தின் நடுவில் அவர் மனுஷகுமாரனாய் பிறந்தார். ஹல்லேலூயா. வேதவசனம் சொல்லுகிறது. பிலிப்பியர் ரெண்டு அதனுடைய ஆறில் நாம் வாசிக்கும் போது இப்படி எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் அதனுடைய ஏழிலிருந்து வாசிக்கும் போது, அல்லேலூயா, தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். தம்மை தாமே தாழ்த்தினார். வேதம் என்ன சொல்லு? அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாழ்த்தினார். எந்த ஒரு இடத்திலும் மீறுதல் இல்லாமல் எல்லா காரியத்திலும் அவர் கீழ்ப்படிந்து கொண்டே மரண பரியந்தமும், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்து கொண்டே மனுக்குலத்தின் மீறுதலை நீக்கி, மனுக்குலத்தின் கீழ்ப்படியாமையை போக்கி, மனுக்குலத்தை மீட்டெடுக்கும்படியாக வந்த மனுஷகுமாரன் சர்ப்பத்தின் தலையை நசுக்கினார். எபிரேயர் ரெண்டு அதனுடைய பதினாலு பதினஞ்சு நம்ம வாசிக்கும் போது எழுதப்பட்டிருக்கிறது, ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படி ஆனார் என்று எழுதியிருக்கிற வண்ணமாய் மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனே இயேசு கிறிஸ்துவானவர் மனுஷகுமாரனாய் பூமியில் வந்து மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழித்தார், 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 அழித்தார். தேவ பிள்ளையே, பிசாசை அழித்தார். அப்படி அழிக்க வந்த இந்த தேவன்தான் மனுஷகுமாரன் என்பதை இன்று பகற்காலம் நீ புரிந்து கொண்டு அவரையே பின்பற்றும்படி உனக்கு நீ இடம் கொடு. கர்த்தர் வசனங்களால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.